சரி, முதலாவது வசனம் ரோமர் 8ஆம் அதிகாரம் 19வது வசனத்திலிருந்து நான் முதலாவது பேச போகிறேன். ரோமர் 8:19. அது போதுமா சிஸ்டர்? அது போதும் சிஸ்டர், thank you. என் முக்கியமாக நான் பார்க்க போகிறது 19வது வசனம். சரியா? இந்த வசனத்தை விளக்கத்துக்கு முன்னாடி நான் ஒரே ஒரு கேள்வி தான் நான் உங்களை கேட்கலான்னு இருக்கேன். சரியா? நீங்கள் பதில் சொன்னீங்கன்னா சந்தோஷம் எனக்கு. என்ன கேள்வி தெரியுமா? எதுக்காக நம்ம உயிரோட இருக்கிறோம்? எதுக்காக? இல்லைன்னா இன்னும் இப்படி இப்படி சொல்லலாம், இயேசு என்னை ரட்சித்தது எதுக்காக அப்படின்னு ஒரு கேள்வி நம்ம கேட்க வேண்டியது ஒரு முக்கியமான கேள்வி. எதுக்காக தேவன் நம்ம உயிரோட வச்சிருக்காரு? சில பேர் சில பேர் சொல்லுவாங்க என்கிட்ட, நான் வந்து இயேசு ரட்சித்து பரலோகத்துக்கு போகிறதுக்காக என்னை நியமித்திருக்காரு. அது உண்மைதான், கரெக்டா? அது உண்மைதான். இப்போ அது மாத்திரம் தேவனுடைய நோக்கமாக இருந்துச்சுன்னா, நீங்கள் என்னைக்கு இயேசுவே ஆண்டவர் என்று சொல்கிற வேலை அடுத்த நிமிஷத்தில் என்ன இருக்கணும்? பரலோகம் போயிருக்கணும். இப்போ தேவன் வந்து பரலோகத்துக்கு கூட்டின்னு போகாத உங்களை இங்கே வச்சிருக்காருன்னா எதற்காக வச்சிருக்கிறார்? கரெக்ட் கேள்வி தானே? சரி சொல்லுங்களேன், பதில் சொல்லுங்களேன், மனசில் பட்டது சொல்லுங்க, பரவாயில்ல. எதுக்காக? துதியை சொல்லி வரேன்னு சொல்கிறீங்க, சந்தோஷம், ஓகே ரைட். அப்புறம் அவரை பற்றி அறிவிக்கிறதுக்கு, மற்றவங்க கிட்ட சொல்கிறதுக்கு, சரி ஓகே சொல்லுங்கள். ஆராதிக்கிறதுக்கு. சரி, ஆராதிக்கிறதுங்க ஒரு பெரிய விஷயம். ஆராதனை என்னன்னு அப்படின்னு நம்ம போயிட்டு வச்சுக்கோங்க, இந்த மெசேஜுக்கு வர முடியாது. ஏன்னா ஆராதனை நம்ம நினைக்கிறத போல் 4 பாட்டு கிடையாது இல்லையா? 4 பாட்டு கிடையவே கிடையாது. அது நம்ம என்ன சொல்கிறோம்? ஆராதனைன்னு சொன்னோன்னா ப்ரேஸ் சாங்ஸ்ன்றோம், வர்ஷிப் பண்ணுறோம். ப்ரேஸ்ன்னு கேட்டிங்கன்னா என்ன ப்ரேஸு, வர்ஷிப் பண்ண என்ன விஷயம், என்ன வித்தியாசம்? ப்ரேஸ்னா ஃபாஸ்ட் சாங்ஸு, வர்ஷிப் பண்ணால் ஸ்லோ சாங்ஸ். அப்படி இப்போ இந்த ரூமில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. லைட் இருக்குது, ஃபேன் இருக்குது, அப்புறம் மைக் இருக்குது, கீபோர்டு இருக்குது. ஒன்னொன்றுக்கும் ஒரு குறிக்கோள் இருக்குது. தயாரிச்சவன் என்ன பண்ணியிருக்கிறான், அதுக்கு வேண்டியதை மனசில் வச்சு அது தகுந்த போல் தயாரிச்சிருக்கான். இந்த மைக்கு வந்து தயாரிச்சவன் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, எதுக்கு நான் தயாரிக்கிறேன்னு தெரியல அப்படின்னு சொல்லுவானா? சொல்ல மாட்டான். ஏன்? அவனுக்கு கிளியராக தெரியும். சரியா? இந்த லைட்டு தயாரித்தவனுக்கு கன்ஃபியூஷன் இருக்கா? எதுக்கு தயாரிக்கிறோன்னு தெரியல, ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்கேன், என்ன நடக்கும்னு தெரியல, அது பார்ப்போம், பவர் கொடுத்து பார்ப்போம், வேலை செஞ்சால் செய்யட்டும் அப்படின்னு இருப்பானா? கிடையாது. ஆராய்ச்சி பண்ணி அது வேலை செய்ய வைக்கிறதுக்கு தான் அது செஞ்சுருக்கான். ஆனால் ஒரு சோகமான விஷயம்னு கேட்டிங்கன்னா, நம்ம மனுஷன்தான் எதுக்கு இருக்கிறோன்னு தெரியாத உட்காந்துருக்கோம். குறிக்கோள் என்றால் என்ன? தேவன் உங்களுக்காக ஸ்பெஷலாக ஒரு திட்டத்தை வச்சிருக்காரு பார்த்தீங்களா? அதை நிறைவேற்றுவது தான் தேவனுடைய குறிக்கோள் உங்களுக்கு அதுதான் முக்கியம். சொல்லுது புரியுதா? ஸோ இப்போ நான் கேட்குற கேள்விக்கு நீங்கள் மனசுக்குள்ள பதில் சொல்லுங்கள். உங்களுடைய குறிக்கோள் உங்களுக்கு தெரியுமா? அப்போ வெளியே வெளியே சொல்லாதீங்க, உள்ளுக்குள்ளேயே பேசிக்கோங்க. இப்போ யோசிச்சு பார்க்குறீங்களா? இப்போ வந்து நான் எதுக்கு இருக்கிறேன் அப்படின்னு தெரியாமல் இருந்தால் நம்மள மாதிரி குருட்டாட்டத்தில் இருக்கிறவங்க யாரும் கிடையாது. உண்மையாக தான் சொல்லுது புரியுதா? நம்ம ஆராதிக்கிறோம், கரெக்டு. நம்ம தேவனை ஆராதிக்க வந்திருக்கோம்னு சொன்னோம், கரெக்டு தான். ஆனால் ஆராதனை என்றால் என்ன? ஆராதனை என்றால் 4 பாட்டு பாடிட்டு போகிறதா, ஒரு பிரசங்கம் கேட்டுட்டு போகிறதா? யோசிச்சு பார்த்தீங்களா? ஆராதனை என்றால் என் வாழ்க்கையே ஒரு ஆராதனையாக மாறணும். இப்போ பைபிள் என்ன போட்டிருக்குன்னா, ஒரு வாட்டி நம்ம ஆபிரகாம் என்ன பண்ணார்? அவர் ஈசாக்கை கூட்டிகிட்டு மலை மேலே போகிறதுக்கு பிளான் பண்ணி மலை மேலே நிற்கிறாரு. கீழே அவங்க வேலைக்காரர்களை பார்த்து என்ன சொல்கிறாரு? இங்கிலீஷில் போட்டிருக்கு, I and my child, I and my lad will go yonder and worship. நானும் தம்பியும் போய் என்ன பண்ணுறோம்? ஆராதனை. கீபோர்டு இருந்துச்சா சொல்லுங்களேன்? இல்லை. மியூசிக் பேட் இருந்துச்சா? கிடையாது. அது வர்ஷிப் பண்ணுறாரு. என்ன வர்ஷிப்பு? தேவன் நம்மளை எது கூப்பிட்டுருக்காரோ அதை நிறைவேற்றுறது தான் உண்மையான வர்ஷிப்பு. ஒரு ஆமென் சொல்கிறீங்களா சத்தமா? இன்றைக்கி நான் இதுக்கு தான் நான் வந்து உங்கள் மத்தியில் வந்திருக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் இருக்கிறோம், கிறிஸ்தவன் சொல்லிட்டு வரோம். ஆனால் கிறிஸ்தவத்துக்கும் நம்ம எதுக்கு வாழ்கிறோம் அப்படின்னு ஒரு சம்மந்தமாக தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். இன்றைக்கி நான் ரொம்ப முக்கியமான விஷயம் பேச போகிறேன், சரிங்களா? ஸோ முதலாவது நீங்கள் கேட்க வேண்டிய கேள்வி என்ன சொல்லுங்கள்? நான் எதுக்காக இருக்கிறேன்? கர்த்தர் நம்மளை ஏன் உயிரோட வச்சிருக்காரு? பரலோகம் போக கிடையாதுங்க. பரலோகம் ஆட்டோமேட்டிக்காக போயிடுவோம். பரலோகம் கர்த்தரை நம்பினா பரலோகம் போய் சேர போகிறோம். ஆனால் நமக்கு உயிரோட வச்சிருக்காரு. நம்மளுக்கு குறித்த ஒரு பிளான், திட்டத்தை உங்கள் வாழ்க்கையின் மூலியமாக அதை அதுக்கு நிறைவேற்றுவதற்காக தான் கர்த்தர் நம்மளை உயிரோடு வச்சிருக்காரு. அது நீங்கள் அந்த அந்த ஒரு திட்டத்தை கண்டுபிடிச்சிருக்கீங்களா அப்படின்னு தான் ஒரு கேள்வி. இல்லை ரொம்ப கஷ்டம். வாழ்க்கையில் நம்ம திட்டம் இல்லை வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டம். சரியா? இப்போ அதை வந்து பின்னணியாக வச்சு இப்போ இந்த வசனத்தை திருப்பியும் லைன் ஒரு ஒரு வார்த்தையாக படிப்போம். முதல்ல தெய்வ புத்திரர், ஓகே.
தேவனுடைய புத்திரர்
ம் ம் ம்
வெளிப்படுவதற்கு சிருஷ்டியானது மிகுந்த ஆவலோடே காத்து கொண்டிருக்கிறது.
சரி. இந்த வசனத்தில் வந்து யாரோ ஒருத்தருக்காக காத்துன்னு இருக்காங்கன்னு பைபிளில் போட்டிருக்கு. சரியா? இப்போ நீங்கள் படித்து சொல்லுங்க, யாரு யாருக்காக காத்துட்டு இருக்கிறான்? தேவனுடைய புத்திரருக்காக சிருஷ்டித்தவர்னு போட்டிருக்கா, சிருஷ்டின்னு போட்டிருக்கா.
சிருஷ்டியானது.
ஸோ அது சிருஷ்டித்தவர் கிடையாது. கரெக்டா? சிருஷ்டித்தவர் கிடையாது, தேவன் தான். தேவனுடைய புத்திரர்கள் யாரு? அவ்வளோதானே. ரொம்ப கன்ஃபியூஷன் இல்லையே? அதான் கன்ஃபியூஷன் இருக்கா? புரிஞ்சுதுல? தேவனுடைய புத்திரன்னா யாரு? நான் தேவன். ஏன்னா இயேசுவால நான் மறுஜீவனை பெற்றதுனால நான் தேவனுடைய புத்திரனா இருக்கிறேன். இப்போ வந்து லேடிஸும் புத்திரர் தான். ஏன்னா பைபிளை பொறுத்த வரைக்கும் மேல் இல்லை ஃபீமேல் கிடையாது. நம்ம ஆவிக்குரிய ஜீவன் உள்ள ஆவி இருக்குல்ல, அதுக்கு மேல் ஃபீமேல்னு கிடையாது. ஸோ நீங்கள் எல்லாம் வந்து தேவனுடைய, சரி, மேல் ஃபீமேல் எல்லாமே தேவனுடைய புத்திரன். ஞாபகம் வச்சுக்கிட்டீங்களா? நீங்கள் எல்லாமே சத்தமாக சொல்லுங்களேன். நீங்கள்லாம் தேவனுடைய புத்திரர். சரியா? அது சிருஷ்டியானது, சிருஷ்டித்தவர்னு போடல, சிருஷ்டி ஆனது. இங்கிலீஷில் பார்த்தோன்னா ரொம்ப கிளியராக போட்டிருக்கு, கிரியேஷன். இங்கிலீஷ் என்ன போட்டிருக்கு? கிரியேஷன். ரொம்ப கிளியர், கன்ஃபியூஷனே கிடையாது. கிரியேட்டர்னு போடல. கிரியேட்டர்னா தேவனை பற்றி சொல்லிடலாம். இல்லை இல்லை, தேவன் நம்மளை காத்து இருக்கிறார், அது உண்மைதான். ஆனால் இந்த வசனத்தின்படி காத்து நிற்கிறது யாரு? சிருஷ்டியானது, கிரியேஷன். சிருஷ்டியானதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்னு யோசிக்கிறோம்? செடி கொடி மரம் அப்படின்னு யோசிக்கிறோம். அது ஒரு வகையில் கரெக்ட் தான். ஆனால் வந்து அதோடைய டீப்பர் மீனிங், அதோடைய உள்கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வாழ்க்கையில் சப்போஸ் நான் பாருங்களேன், இன்றைக்கி நம்ம கோயம்பேட்டிலேருந்து வந்துட்டுருக்கேன். வந்த போது என்னாச்சுன்னா, ஜிபிஎஸ் போடுறப்போ ஒரு லெஃப்ட்டு, ஒரு ரைட்டு, ஒரு you turn என்னென்னமோ இருக்குது. கரெக்டாக? ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு திருப்புதல் என் வாழ்க்கையில். கரெக்டாக? ஒரு ரைட்டு ஒரு லெஃப்ட்டு போகணும். அதே போல் தேவன் என்ன பண்ணியிருக்காராம், உங்கள் வாழ்க்கையில் திட்டத்தை வச்சிருக்கிறார். அந்த திட்டங்கள் உங்கள் வாழ்க்கையில் செயல்படுவதற்காக அவர் என்ன பண்ணுறாரு? கிரியேஷன் சொல்கிறாரு. உங்களுக்கு என்னென்ன அந்த இடத்துல தேவையோ அதை உங்களை சந்திக்கிறதுக்காக அது காத்து கொண்டு இருக்கிறது. எனக்காக ஒருத்தர் வெயிட் பண்ணியிருக்காரு வச்சுக்கோங்களேன். அவருடைய பெயர் பணம் வச்சுக்கோங்க, எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஓகே, ஒரு ஃபைனான்ஷியல் பிரேக் த்ரூ ஒருத்தர் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறார். அவர் ஒரு ஆளாக இருக்கலாம், இல்லைன்னு ஒரு சந்தர்ப்பமாக இருக்கலாம், ஒரு வேலையாக இருக்கலாம், எது இருந்தாலும் சரி, எனக்காக என்ன பண்ணிட்டு இருக்குது? ஸோ நான் என்ன பண்ணோம், அதை கரெக்டான டைமில் சந்திக்கணும். கரெக்டா? இப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த சாத்தான் என்ன பண்ணுறான் தெரியுமா? அவன் வேலையை தான் நம்ம டைமை மாற்றுது. அவன் வேலை ஒரே வேலை. என்ன திருடன் போட்டிருக்கால, என்ன திருட போகிறான் அவன்? வந்து உங்களை காரை திருடுறதுக்கு அவனுக்கு டிரைவிங் லைசன்ஸ் கிடையாது. உங்கள் கோல்டை வாங்கி அவன் கழுத்தில் மாட்டிக்கிறதுக்கு முடியாது. என்ன திருடுவான்? நேரத்தை திருடுவான். கரெக்டு. ஏன்னா அதான் பைபிளில் போட்டிருக்கு, whatever the locust has eaten. அது தமிழில் எப்படின்னு தெரியல. அது என்னாச்சான், சாத்தா வந்து வெட்டுக்கிளியில், வெட்டுக்கிளி என்ன பண்ணுது? நம்முடைய நேரத்தை திருடின நேரத்தை தேவன் திருப்பி தருவார் தான் போட்டிருக்கு. He'll restore time. யார் உங்களுக்கு என்ன திருடுறா? சாத்தா உங்ககிட்ட இருந்து கரெக்டான நேரத்தை என்ன பண்ணுறான் தெரியுமா? நடுவில் வாழ்க்கையில் ஒரு ஏதாவது ஒரு இதை போட்டுருவான். நான் ஒரு ஆளை இப்போ பாருங்கள், டைம் வந்து 10:40 வச்சுக்கோங்களேன். 12 மணிக்கு ஒருத்தர் நான் மீட் பண்ணணும்னு வச்சுக்கோங்க. நான் என்ன பண்ணுவான்? கரெக்டான டைமில் மீட் பண்ண அவனுக்கு தெரியும். ஏன் சிருஷ்டிப்பு உங்களை காத்துட்டு இருக்குதுன்னு தெரியும். அவன் என்ன பண்ணுவான்? நடுவில் வந்து எதையாவது நுழைச்சிடுவான். சிலர் எங்கே வாலிபர்கள் இருக்கிறீங்க, என்ன பண்ணுவான்? ஏதாவது ஒரு லவ் அஃபேரில் கனெக்ட் பண்ணி விட்ருவான். கனெக்ட் பண்ணி விட்டான்னாச்சு நம்ம என்ன பண்ணுவோம்? அந்த டைமுக்கு எங்கே இருக்கிறோமோ இருக்கிறது கிடையாது, சைடில் போய் எல்லாம் டைமெல்லாம் வேஸ்ட் பண்ணி வந்து சேர்ந்துடலாம். ஆனால் என்னாச்சு? அந்த ஆப்பர்ச்சுனிட்டி போயிடுச்சு. இந்த கெட்ட குமாரக்கனை எடுத்துக்கோங்களேன், அவன் தான் பண்ணான். வீட்டில் என்னென்ன இருக்குது தேவையோ எல்லாமே எங்கே இருந்துச்சு? வீட்டில் இருந்துச்சு. அவன் தேடி போனது என்ன? எதுக்காக தேடி போனான்? வெளியே வீடு விட்டு வெளியே போனான் சொல்லுங்களேன்.
எதுக்கு வீட்டை விட்டு வெளியே போனான்? சந்தோஷம். அடுத்தது ஜாலியாக இருக்கிறதுக்கு போனான். சூப்பர். ஜாலியாக இருக்கிறதுக்கு போனால் வீட்டில் அப்பா அம்மா தொல்லை தாங்க முடியலன்னு போயிட்டான். சும்மா இதை பண்ண அதை பண்ணுன்னு சொல்லி நல்லா போயிட்டான். சரி, கடைசியில் சுற்றி போய் தேடினானே, ஏதாவது ஒன்று கிடச்சிதா? இல்லைல்ல. ஏதாவது கிடச்சிதா இல்லையா? திருப்பி என்ன வந்துட்டான்? அதே வீட்டுக்கு வந்தான். யோனா கதை எடுத்துக்கோங்க. யோனா கதை, கர்த்தர் வந்து ரைட்டில் போடான்னா அவன் என்ன பண்ணான்? லெஃப்டில் ஓட்டான். அவன் போய் சுற்றி கித்தி கடைசியில் என்னாச்சுன்னா எங்கே வந்தான்? ரைட் பிளேஸுக்கே வந்துட்டான். லெஃப்டில் போய் ரைட்டுக்கு வந்துட்டான். சொல்லுது புரியுதுங்களா? என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து அடிபட்டு உதப்பட்டு கடைசியில் கனெக்ட் ஆகிட்டான். ஆனால் டைம் வேஸ்ட்டு. வாழ்க்கையில் டைம் வேஸ்ட்டு, தோரம் ஜாஸ்தி, அழுவு ஜாஸ்தி, கண்ணீர் ஜாஸ்தி. இவனை நம்ப முடியலையேன்னு சொல்கிறது, வாழ்க்கை எப்படி இருக்குதான்னு கேட்டால் யாரையும் நம்ப முடியாதுப்பா உலகத்தில் அப்படின்னு சொல்கிறது. ஏன்? ரைட்டில் போகிறாள், லெஃப்டில் போனால் தான் பிரச்சனை. இப்போ சிருஷ்டிப்பு உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. ஞாபகம் வச்சுக்கோங்க, சிருஷ்டிப்பு உங்களுக்காக காத்துட்டு. சிருஷ்டிப்புனா திருப்பி என்ன சொல்கிறேன், உங்களுக்கு என்னென்ன தேவனுடைய திட்டத்தின்படி நீங்கள் நடக்கணுமோ அந்த விஷயங்கள் எல்லாமே காத்து கொண்டு இருக்கிறது. ஒரு சிம்பிள், நான் வந்து பெங்களூரில் இருக்கிறேன். பெங்களூரில் பார்த்தீங்கன்னா நான் ரெகுலராக ஃபுல் டைம் வந்த பிறகு கர்த்தர் பிஸியாக வச்சுருந்தார். இங்கேயும் அங்கேயும் சுற்றி சுற்றி வந்துட்டு இருந்தேன். முடித்த பிறகு கோவிட் வந்து போச்சு. கோவிட் வந்த பிறகு என்னாச்சு? மீட்டிங் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஸோ என்ன பண்ணேன், நம்ம வந்து ஆன்லைனில் வந்து மீட்டிங்கில் ஆன்லைனில் நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அப்போ தான் ஆக்சுவலாக என்னோட யூடியூப் சேனலே அப்போ தான் வந்து திருப்பி ஸ்டார்ட் ஆச்சு. இல்லை யூடியூபுக்கு நமக்கு சம்மந்தமே கிடையாது, இப்படி பேசி தான் பழக்கம். என்ன பண்ணேன், யூடியூப் சேனலில் அது பண்ணதுக்கு ஒரு கேமரா ஒன்று கடை இருந்துச்சு. அந்த கேமரா பார்த்தீங்கன்னா சரியாகவே கிடையாது. ஏன்னா கிளாரிட்டி இல்லை, லைட்டு சரியில்லை, எதை தான் போட்டாலும் கிளியராக இல்லை. ஸோ என்ன பண்ணேன், ஆண்டவரே எனக்கு எதுக்கு வேணும் கேமரா? வசனத்தை மற்றவங்ககிட்ட சொல்லுறதுக்கு. ஏன்னா எல்லாமே என்ன பண்ணுறான், ஊரில் இருக்கவெல்லாம் ஆன்லைனில் தான் இருக்கிறதுனால அது நல்ல பிளாட்ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன். ஆனால் கேமரா இல்லை அந்த டைமில். இந்த பெரிய டெஸ்ட் பண்ணி நான் சின்னதாக சொல்லிட்டு முடிக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு சொந்தக்கார பையன் இருக்கிறான், லண்டனில் இருக்கிறான். அவன் என்ன பண்ணான், அவன்கிட்ட சும்மா ஒரு வார்த்தை பற்றி சொன்னேன், கேமரா நீ வச்சிருந்தியே என்னப்பா எங்கே வாங்கினேன்னு. அவன் சொன்னான், அண்ணா என்கிட்ட 2 கேமரா இருக்குது, நான் ஒன்று உனக்கு தரேன் அப்படின்னு சொன்னான். எங்கேருந்து? அவன் இருக்கிறது லண்டனில். இப்போ எப்படி எடுத்துகிட்டு வருது லண்டன்லேருந்து? இல்லை நான் don't worry, நான் அடுத்த வாரம் நான் லண்டன் வந்துட்டு இருக்கிறேன், சென்னைக்கு வந்துட்டு இருக்கேன். சென்னைக்கு வந்தான், ஐசோலேஷனில் போட்டாங்க அவனுக்கு ஒரு வாரம். அங்கேருந்து கொரியர் அனுப்பிச்சு எனக்கு நல்ல கேமரா எப்போ வந்தது, ஒரு வாரத்துலேயோ 2 வாரத்துலையோ வந்து சேர்ந்துச்சு. ஏன் வந்துச்சு?
அது எனக்கு காத்து கொண்டு இருக்குது. அது புரிஞ்சுக்கோங்க. நீ புரிஞ்சுட்டீங்களா? சரி, எனக்கு கேமரா வந்து தேவை. எது உங்கள் வாழ்க்கையை தேவையோ, எதுக்கு உங்களுடைய திட்டத்தை நிறைவேற்றி முடிக்கிறதுக்கு எது எது தேவையோ அதுதான் காத்துட்டு இருக்குது. நம்மளுக்கு எது குறிக்கப்படலையோ அதை பின்னாடி சுற்றி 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 வாழ்க்கையை வெறுத்து போய் உட்காந்துருக்குறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன தெரியணும், எதுக்காக அழைக்கப்பட்டவன் தெரிஞ்ச பிறகு தான் மற்றதெல்லாம் லைனுக்கு வரும். ஒரு ஆமென் சொல்கிறீங்களா? ஸோ ஒரு கேமரா வந்துச்சு. அப்புறம் என் சொந்தக்கார பையன் இன்னொருத்தன் தான், அவன் இன்னொரு கேமரா கொடுத்தான். இப்போ 2 கேமரா ஆகிப்போச்சு. ஒருத்தங்கிட்ட வந்து திருப்பி கேமரா கொடுத்துட்டேன். ஒரு கேமரா போதும்னு சொல்லி அடுத்து கொடுத்தேன். அதுக்கப்புறம் என் தம்பி எனக்கு ஒரு கேமரா அவனே வாங்கி கொடுத்தான், ஒரு நல்ல கேமரா என் தம்பி. ஸோ என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நம்ம எது எது நம்மளுக்காக காத்து கொண்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்ச பிறகு அதை தைரியமாக என்ன பண்ணலாம், ஒரு தைரியத்தோடு போய் அதை நம்ம மீட் பண்ணலாம். சொல்லுது புரியுதா? சப்போஸ் வாழ்க்கையில் எனக்கு என்ன பிளான்னே தெரிலன்னா அது போகலாமா வேண்டாமா, இதை கேட்கலாமா வேண்டாம். இப்போ நான் தைரியமாக கேமரா கேட்டேன் தேவன்கிட்ட. ஏன் கேட்டேன்? கண்டிப்பாக மினிஸ்ட்ரிக்கு தேவை. ஏன் என்னோட அழைப்பு இதுதான், என்னோட அழைப்பு. இந்த அழைப்பு இப்படி இருக்கிறதுனால கேமரா எனக்கு கண்டிப்பாக தேவை. நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான், உதாரணம் தான் கொடுத்தேன். அப்படி பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள். இப்போ வானங்களா ஃபுல் டைம் வந்த பிறகு கர்த்தர் நம்மளை பாதுகாக்கணும் இல்லையா? டோட்டலாக வந்து எங்கள் வீட்டில் 5 பேர், இப்போ 2 பேர் வெளியே இருக்காங்க, என் 2 பொண்ணுங்க. இப்போ வந்து அந்த டைமில் பார்த்தீங்கன்னா கர்த்தர் நம்மளை சந்திக்கணும், நம்மளுடைய தேவைகளை சந்திக்கணும். ஏன் நான் மலேசியன் ஏர்லைன்ஸில் சும்மா விட்டு தான் நான் சம்பளம் வாங்கிட்டு இருப்பேன். இங்கே கர்த்தர் கூப்பிட்டார், அவர் என்ன பண்ணணும், அவர் என்ன சந்திக்கணும். தைரியமாக நான் கேட்கலாம், தேவனே இதுதான் என்னுடைய தேவைகள். ஏன் அவர் தானே கூப்பிட்டாரு. சொல்லுது கேட்கறது புரியுதா? அந்த தைரியம் வந்துடும். ஏன் தைரியம் வருது? நீங்கள் தான் கூப்பிட்டீங்க, என் வாழ்க்கை வந்து உங்களுடைய வேலை செய்ய தானே நான் இருக்கிறேன். ஸோ இந்த கட்டாயமாக இதெல்லாம் மீட் பண்ண தான் நான் செய்ய முடியும். இல்லை நம்ம தலையை ஓடிச்சு இருக்க முடியுமா? முடியாது. பெங்களூர் டைமில் யோசிச்சு பார்த்தீங்களா, கோவிட் டைமில் அஞ்சு பேர் வீட்டில் என்ன சேர்த்து தேவன் நம்மளை சந்திக்கணும், நம்மளுடைய தேவைகளை மாதம் மாதம் சந்திக்கணும். முடிகிற காரியமா? முடிகிற காரியம். தேவன் வந்து நம்மளை கூப்பிட்டுருந்தாங்கன்னா அந்த விஷயங்கள் நம்மளை வந்து தேடி வருது. ஆமென் சொல்கிறீங்களா? சொன்னது புரிஞ்சுதா இல்லையா? இப்போ யோசிக்கிறீங்களா, எதுக்கு நம்ம தேவை, நம்ம இவ்வளோ கேட்குறோமே ஆண்டவரை, இவ்வளோ கதறோமே, இவ்வளோ ஃபாஸ்டிங் போடுறோமே, இவ்வளோ அழுகிறோமே, கிடைக்கல அப்படின்னு கேட்டிங்கன்னா முதல்ல கேள்வி, அது உங்களுக்காக குறிக்கப்பட்டிருக்குதா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. குறிக்கப்பட்டிருக்குதா? ஏன்னா உங்களுக்கு நம்ம ஒருத்தனை அப்பாயின்மெண்ட் கொடுத்தா தான் நம்ம மீட் பண்ண முடியும். ஆள் அப்பாயின்மெண்ட்டே கொடுக்கல அப்படின்னா அப்போ நான் வெயிட் பண்ண வச்சுக்கோங்க, என்னுடைய டைம் வேஸ்ட்டு. சில பேர் என்ன பண்ணுறோம், தெய்வம் கூப்பிடாத விஷயங்களை தட்டின்னு இருக்கிறோம். சிலது பிஸ்னஸாக இருக்கலாம், அந்த பிஸ்னஸ் கர்த்தரை கூப்பிடவே இல்லை. நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம மனசில் பிளான் போட்டு கர்த்தரை நீங்கள் ஓகே பண்ணால் கர்த்தர் ஓகே பண்ண மாட்டார். ஏன்னா அதோட கர்த்தருடைய பிளான் உங்கள் வாழ்க்கையில் கிடையாது. கரெக்டுங்களா? பைபிள்லேயே 2-3 உதாரணம் இருக்குது. முதலாவது பார்த்தீங்கன்னா, தேவன் வந்து நான் தான் உங்களுக்கு ராஜான்னு சொல்லி இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொன்னார். நான் தான் உங்களுடைய ராஜா வந்துட்டு போகிறேன். இல்லை இல்லை, எங்களுக்கு மற்ற தேசங்களை போல் எங்களுக்கு ஒரு ராஜா வேணும்.
வேண்டாம்ப்பா நானே இருக்கிறேன், வேண்டாம் ஆண்டவரே, மற்றவங்களுக்கு நேசத்தை போல் எனக்கும் ஒரு ராஜா வேணும்னு தேவன் மக்கள் கேட்டாங்க. சரி ஓகே போன் கொடுத்தாரு. என்னாச்சு? பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சு. சொல்லுது புரியுதுங்களா? சில விஷயங்கள் நம்மளை தேடி வராததை நம்ம தேடி போனோம்னா அது வராது, வேற ஏதாவது மாறு வேஷத்தில் வந்துடும். வந்து நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுட்டு தேவன் தானே சொன்னார், தேவன் தானே செஞ்சார். தேவன் சொல்லலைங்க, நம்மளா செஞ்சிட்டோம். சொல்லுது புரியுதா?
மிகுந்த ஆவலோடே காத்து கொண்டிருக்கிறது.
சரி போதும். மிகுந்த ஆவல் அப்படின்னா நீங்கள் வந்து தேடுறீங்களோ இல்லையோ தெரில, அது வந்து உங்களை தேடி வந்துன்னு இருக்குது, ஆளை காணுமேன்னு சொல்லி. கரெக்டாக பிரதர்? இப்போ நம்ம யோசிக்கிறோம், என்னடா நம்ம இவ்வளோ ப்ரேயர் பண்ணுறோமே. நீங்கள் அவ்வளோ ப்ரேயர் பண்ண தேவையில்லை, அந்த விஷயம் உங்களுக்காக தேடி நிற்குதான். எங்கப்பா நம்ம ஆளை காணுமே, நம்ம டைம் எவ்வளோ தான் வேஸ்ட் பண்ணுறது தெரியலையே. அந்த நம்மளை இங்கே மீட் பண்ணுற வேலையில் அவங்க வெரி பிஸியாக இருக்கிறாரு, இன்னொரு பிஸ்னஸ் பார்த்துன்னு இருக்கிறாரு. நம்மளுக்கு இங்கே ஒரு பொக்கிஷம் வச்சுருக்கிறேன், உங்களுக்கு கொடுக்குறதுக்காக ரெடியாக வச்சுருக்கிறேன். பரலோகத்துலேருந்து கொடுக்குற பேக்கெட் என்கிட்ட கையில் இருக்குது, கொரியர் சர்வீஸு. ஆனால் ஆளை காணோம். என்ன போட்டிருக்கு? Door locked. எத்தனை பார்சல் ரிட்டர்ன் போயிருக்குதுன்னு தெரியல உங்கள் வாழ்க்கையில், பேக் டு சென்டர். ஏன்னா ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம நிறைய வேஸ்ட் பண்ணிட்டோம். அதான் நான் முதலாவது கேட்குறது, நீங்கள் எதுக்கு நீங்கள் அழைக்கப்பட்டீங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க. முதலாவது யார் யாருக்காக காத்துட்டு இருக்கா சொல்லுங்க, சொல்லுங்க பிரதர். எனக்காக சிருஷ்டியாக தான் காத்து. கரெக்டாக சொல்ல அழகாக புரிஞ்சுதா? இப்போ வந்து யார் வந்து சிருஷ்டி எனக்காக காத்துட்டு இருக்கிறது? ஆனால் எனக்காகன்னு போட்டா அப்படி எனக்காக நான் போட்டிருக்கேன், என்ன போட்டிருக்கேன்? தேவனுடைய, ஆமாம். முதலாவது போனா குழந்தை. இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா டெக்னான்னு போட்டிருப்பான். டெக்னான், டெக்னான் என்ன தெரியுமா? குழந்தை. அடுத்தது வந்து முதிர்ச்சி அடைந்த ஒரு வாலிபர், சரியா? அதுதான் சன். கலாத்தியர் 4ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். இது கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண ரொம்ப முக்கியம், இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சொல்றேன்னா, சிருஷ்டியானது யாருக்கு வெயிட் பண்ணின்னு இருக்குதான்? சத்தமாக தான் சொல்லுங்களேன். தேவ புத்திரர் இல்லையா? குழந்தைங்களுக்காக கிடையாது. புரியுதா? நம்ம குழந்தை நிலைமையிலிருந்து தேவ புத்திரராக மாறணும், வளரணும். கரெக்டா? சன்னுக்கும் சைல்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. அதுக்கு தான் நம்ம கவர்மெண்ட்லேயே லைசன்ஸ் கொடுக்க மாட்டான்டா குழந்தைக்கு. கரெக்டா? அவன் ஒரு முதிர்ந்த வயது பிறகு தான் லைசன்ஸே கொடுக்குறாங்க. கல்யாணம் ஆனதுக்கு ஒரு ஏஜ் வச்சுருக்கிறான், அதுக்கு அப்புறம் தான் கல்யாணம் பண்ண முடியும். ஏன்? அவனுக்கு ஒரு ஐடியா இருக்குது, இது குழந்தை, இது குழந்தையா இருந்தால் இது செயல்பட முடியாது. அது வந்து முதிர்ந்தவர் ஆன பிறகு தான் லைசன்ஸ் எல்லாம் கொடுக்குறான். நான் சொல்றது புரியுதா? இப்போ நம்ம என்ன சொல்லிட்டு வரோம் தெரியுமா? ஆண்டவரே, நான் வந்து ஒரு நாளில் என்ன பண்ணேன், இயேசு தான் ஆண்டவர் என்று ஏற்றுக்கொண்டேன் மனசில். கரெக்டா? சொல்லி முடிச்சதுனால I am a child of God அப்படின்னு சொல்கிறோம். கரெக்ட் தான். ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா நீங்கள்லாம் வந்து தேவனுடைய மகன் மகள்கள் தான். ஏன்னா இயேசுவை நீங்கள் இரட்சகராக அங்கீகரிச்சிருக்கிறீங்க. ஆமாவா இல்லையா? ஆனால் என் கலாத்தியரில் என்ன போட்டிருக்குன்னா, நம்ம இயேசுக்கிட்ட வந்திருக்கிறோம், பிரைஸ் the Lord, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்னு சொல்லிட்டு 30 வருஷமாக பிலீவராக இருக்கிறேன், 20 வருஷமாக பிலீவராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பெருமைப்படுறதுக்கு முதிர்ச்சி அடையலை வச்சுக்கோங்களேன். நீங்கள் யாரா? சிறு பிள்ளைகள். உனக்கும் அடிமைக்கும் வித்தியாசம் கிடையாது. ஏன்னா அவனும் அதே வீட்டில் தான் இருக்கிறான். அடிமை என்ன பண்ணுறான்? அதே வீட்டில் தான் இருக்கிறான், அதே சாப்பாடு தான் சாப்பிட்றான். ஆனால் அவனுக்கு என்னாச்சு? வித்தியாசம் கிடையாது. எப்போ வித்தியாசம் வரும்? முதிர்ச்சி அடைஞ்ச பிறகு தான் அவன் என்ன பண்ணுறான்? குழந்தையிலிருந்து சொந்த பையனாக மாறுறான். இப்போ பாருங்களேன், நான் எங்கள் அப்பாவுக்கு வந்து 2 பசங்க, நானும் என் தம்பி. நான் சின்ன பையனாக இருக்கிறப்போ எனக்கு என்ன நடக்குதுன்னே தெரில. வீட்டுக்கு போனால் வந்தேன். ஆனால் ஒரு ஏஜுக்கு வந்தேன். அன்றைக்கி ஒரு சில வருஷங்கள் முன்னாடி அப்பா என்ன பண்ணார், டாக்குமெண்ட்லாம் இருக்குது, சில டாக்குமெண்ட்லாம் இருக்குது. என்ன பண்ணார், இதெல்லாம் பார்த்துக்கோப்பா, இந்த டாக்குமெண்ட்லாம் பத்திரமா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கையெழுத்தெல்லாம் போட்டு என்ன பண்ணார், டாக்குமெண்ட்டு என் கையில் கொடுத்துட்டார். ஏன் கொடுத்தாரு? என்னை வந்து ஒரு பிள்ளை ஆயிட்டேன், ஒரு சன் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முதிர்ச்சியானது தெரிஞ்ச பிறகு என்ன பண்ணார், கொடுத்தார். நான் வந்து 2 வயசாக பையனாக இருந்தாலும் சரி, 12 வயசு பையனாக இருந்தாலும் சரி, அப்பாவுக்கு பையன் தானே, டவுட் இல்லைல்ல. அப்போ ஏன் கொடுக்கல? முதிர்ச்சி அடையவில்லை. நான் சொல்ல புரியுதா? பக்குவம் அடையணும். உனக்கு வித்தியாசம் வேணுமா? எப்படி காட்டணும்? முதிர்ச்சியில் காட்டணும். முதிர்ச்சி. சரி, சொந்த பையன் என்ன பண்ணுவான்? சொந்த அப்பாவுடைய தொழிலை மும்முரமாக தீவிரமாக செய்வான். கரெக்டாக? அதான் முதலாவது. இப்போ அப்பா அம்மா, எங்கள் அப்பா அம்மா வந்து வீட்டில் இருக்கிறாங்க. அம்மாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை. யார் பார்த்துக்கிறது? பசங்க தான் பார்த்துக்கணும். கரெக்டாக? அதை விட்டு தான் சென்னை விட்டு, பெங்களூரில் இருந்தால் சென்னைக்கு வந்தது, இது ஒரு காரணம் அப்படின்னு. என் தம்பி இருந்தான், அவன் வந்து கனடாவிலேருந்து 10 நாள் வந்து, 10 நாள் தான், 2 லட்சம் ரூபாய் டிக்கெட்டு வந்து அம்மா கூட இருந்துட்டு போயிட்டான். 10 நாள். ஏன் வந்தான்? ஒரு அன்பு தான். அதே குழந்தைக்கு அந்த விஷயமே தெரியாது. நம்ம தேவனுடைய வேலைக்கு நம்ம எப்படி நம்ம மும்முரமாக செய்கிறோமோ அதுதான் முதிர்ச்சியின் அறிகுறி. நம்ம சும்மா சர்ச்சுக்கு சண்டே வந்துட்டு போகிறதுனால நம்ம முதிர்ச்சி அடைய முடியாது. சும்மா நம்ம சைல்டு தான், சண்டே ஸ்கூல் மாதிரி தான். சண்டே ஸ்கூல் வரோம், 2 பாட்டு பாடுறோம், கை தட்டுறோம், போயிடுறோம். ஆனால் முதிர்ச்சி உள்ளவன் என்ன பண்ணுவான்? அந்த கர்த்தருடைய விஷயத்தில் முதிர்ச்சி உள்ளவன் என்ன பண்ணுவான்? சரி, மீட்டிங்குக்கு ஹெல்ப் பண்ணுவான், துணையாக இருப்பான், பாஸ்டருக்கு துணையாக இருப்பான், அவனுக்கு பாரங்களை அவனுக்கு கொஞ்சம் ஏற்றுக்கொள்வான். இதெல்லாம் முதிர்ச்சி உள்ளவனுடைய காரணங்கள், அவனுடைய டிஃப்ரெண்ட் கேரக்டரிஸ்டிக்ஸ்ன்னு சொல்லலாம் இங்கிலீஷில். ஸோ முதலாவது என்ன பண்ணுவான்? நீங்கள் முதிர்ச்சி உள்ளவன் எப்படி தெரியணும்? தேவன் கொடுத்த வேலை, தேவன் கொடுத்த வேலையை நம்ம மும்முரமாக செய்யணுமா? அதுதான் முக்கியம். ஏன்னா தேவன் நம்மளை கூப்பிட்டுருக்க எதுக்கு? சுவிசேஷத்தை மற்றவங்களுக்கு சொல்றதுக்காக கூப்பிட்டுருக்காரு. அது செய்யணுமா இல்லையா?
அது செய்யலைன்னா நம்ம சில்ட்ரன் தான், சாரி இல்லை சும்மா நம்ம குழந்தைங்க தான். ஏன்னா அப்பாவுடைய விஷயத்தில் நமக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதே எங்கள் சொந்த அப்பா என்னுடைய வேலையை, எங்கள் சொந்த அப்பாவுடைய வாழ்க்கைக்கு இன்ட்ரெஸ்ட் எனக்கு ஜாஸ்தி. ஏன்னா ஏன் அவர் வந்து எனக்கு பிதாவாக இருக்கிறதுனால அவருடைய வேலையை நான் மும்முரமாக செய்ய போகிறேன். சொல்லுது புரியுதுங்களா? ஸோ வித்தியாசம் என்னது? குழந்தைக்கும் அப்புறம் முதிர்ச்சி அடைவனுக்கும் என்ன வித்தியாசம்? அவன் அப்பா வேலையை செய்வான், அப்பா வேலையை பொறுப்புள்ள வேலையாக செய்வான், பொறுப்பு உள்ளவனாக இருப்பான். முதலாவது என்னது? முதலாவது தேவனுடைய வேலையை செய்கிறவன் தான் முதிர்ந்தவன். அடுத்தது வந்து யார்? குழந்தை யார்? Bondage under the things of this world அப்படின்னா இந்த உலகத்துக்குரிய காரியங்களில் நம்ம இன்னும் மாட்டிகிட்டு இருக்கோம், வெளியே வர முடியல. அதான் கேட்போம், டெஸ்ட் பண்ணி கேட்போம், பிரதர் நல்லா பண்ணுறேன், ஆனால் அந்த சிகரெட் தான் கூட முடியல பிரதர், அது நல்ல தான் இருக்கேன், அந்த சின்ன அந்த வாரத்தில் ஒரு பெக் அடித்தா தான் வாழ்க்கை நல்லா இருக்கு. புரியுதுங்களா? இதெல்லாம் என்னன்னா நம்ம எவ்வளோதான் பண்ணாலும் அந்த சின்ன இது விட்டு கொடுக்க முடியல. அதுதான் வந்து we were children, நம்ம குழந்தைங்கள்னு அர்த்தம். படிங்க சார் அடுத்த 4வது வசனம். தேவன் நம்மளை இயேசு அமிச்சது எதுக்கு? நம்மளை குழந்தையா இருக்கணும்னு கிடையாது, முதிர்ச்சி அடையணும்னு அமிச்சிருக்கிறார். ஒரு ஆமென் சொல்கிறீங்களா? வளரணும், கர்த்தருக்குள்ள அறிவில் நம்ம வளரணும். இங்க பீட்டர் சொல்கிறாரு, பேதுருவானவர் இங்கிலீஷில் போட்டிருக்கு, grow in the grace and the knowledge of the Lord Jesus Christ. தேவனுடைய கிருபையிலும் சத்தியத்திலும் வளருங்கள் அப்படின்னு போட்டிருக்கு. சரியா? அதான் என்னது? குழந்தைக்கும் வயதுள்ள முதிர்ந்தவனுக்கும் அதான் வித்தியாசம். சரி, மேலும் நீங்கள் இருக்கிறபடினால் அவர் என்ன சொல்றாரு? அவர் ஃபேத்தில் சொல்றார், நீங்கள்லாம் தேவனுடைய புத்திரர்கள் சொல்றாரு. ஆமென் சொல்றீங்களா? அவர் தைரியமாக சொல்றார், நீங்க புத்திரர்கள் சொல்லியிருக்காரு. ஹல்லேலூயா. இப்போ நம்ம மனசுக்குள்ள எந்த ஆவி இருக்கு? தேவனுடைய ஆவி. அதனால என்ன பண்றோம்? அப்பா பிதாவே அப்படின்னு கூப்பிடுறோம். வாயிலிருந்து இல்லை, உள்ளத்திலிருந்து. ஸோ நீங்கள் உண்மையாகவே தேவனுடைய குமாரனாக இருந்தால் முதலாவது என்ன செய்யணும்? நம்ம பிதாவுடைய வேலையை செய்யணும். பிதாவுடைய பொறுப்புகளை நம்ம ஏற்றுக்கொள்ளணும். இந்த குழந்தை போல சின்ன சின்ன விஷயத்தில் நம்ம சண்டை போட்டு இருக்கக்கூடாது. நோவா பற்றி நம்ம யோசிச்சோம்னா டக்குன்னு என்ன ஆகுது? இந்த பேழை ஞாபகம் தான் வருது. ஏன்? அவருக்கு அதுக்கும் சம்மந்தம் இருக்குது. அவருடைய வேலை என்னது? திட்டம், தேவனுக்கு கொடுத்த திட்டம் என்னது? அந்த பேழையை வந்து கட்டுறதுக்காக தான் அவர் திட்டத்தை கொடுத்தார். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், டோட்டலாக எத்தனை பேர் இருந்தாங்க அவங்களுடைய ஃபேமிலியில்? எத்தனை பேர் இருந்தாங்க? 8 பேர். அந்த அந்த பேருடைய சைஸ் என்ன தெரியுமா? என்ன கணக்கு போட்டிங்கன்னா, ஃபுட்பால் தெரியுமா? ஃபுட்பால் ஃபீல்டு தெரியுமா? 3 ஃபுட்பால் ஃபீல்டு. யோசிச்சு பார்த்தீங்களா? 3 ஃபுட்பால் ஃபீல்டு எவ்வளோ பெருசு? 3 ஃபுட்பால் ஃபீல்டு சேர்த்து சேர்த்து வச்சிங்கன்னா அதுதான் அந்த பேழையுடைய அப்ராக்சிமேட் சைஸ். இப்போ புரியுதா? இப்போ யோசிச்சு பாருங்கள், அந்த காலத்தில் மெஷின் கிடையாது, கட்டிங் மெஷின் கிடையாது, ஒன்றுமே கிடையாது.
யோசிச்சு பார்த்தீங்க, எப்படி தான் பண்ணார்? முதலாவது தேவன் நம்மளை கூப்பிட்ற திட்டம் இருக்குது. இந்த மாதிரி எப்படி தான் முடியுன்ற மாதிரி தான் இருக்கும் திட்டங்கள். உங்களால் பண்ண முடியும்னா தேவன் திட்டம் கிடையாது. நீங்களா பண்ணீங்க, அப்புறம் தேவனே தேவையில்லையே. முடியாத காரியங்கள் தான் தேவன் சொல்வார், செய்ய சொல்வார். பெரிய பெரிய திட்டங்கள், முடியாத திட்டங்கள் தான் சொல்லுவார். ஸோ முதலாவது யோசிச்சு பாருங்கள், நோவா வந்து இவ்வளோ பெரிய பேழையை கட்டும். நம்ம பைபிளில் எப்படி கட்டினாரு ஏது கட்டினாருன்னு ஒன்றும் சொல்லலை. ஆனால் நம்ம கற்பனை யூஸ் பண்ணி பார்த்துக்கலாமே. பைபிளின் படி அவர் தான் என்ன பண்ணாராம், தேவன் அழைத்ததுனால, அவர் தேவனுடைய சித்தத்தை செஞ்சதுனால, நான் என்ன சொல்கிறேன், அவர் வந்து குழந்தை கிடையாது, தேவனுடைய மகன். கரெக்டா? ஏன்னா மகனுக்கு தான் தேவன் பொறுப்பு கொடுப்பார், குழந்தைங்களுக்கு கொடுக்க மாட்டார். நான் சொல்றது புரியுதா? பொறுப்புகள் அப்பா தான் கொடுக்குற, அப்பா கொடுக்குறாருன்னா நீங்கள் முதிர்ந்தவன் தெரிஞ்சு தான் உங்களை பொறுப்பே கொடுக்குறாரு. ஒரு ஆமென் சொல்கிறீங்களா? ஸோ பொறுப்புகள் உங்களுக்கு கொடுத்துட்டு நீங்கள் செய்யலைன்னு அர்த்தம். நோவா பொறுத்த வரைக்கும் தேவன் கொடுத்த வேலை என்னது? இந்த பேழையை கட்டுறது கொடுத்தார். 8 பேரை வச்சு அந்த வேலையை முடிச்சார்னா ஒரு பெரிய ஆச்சரியம் தான். ஆமென். எப்படி தான் அந்த மரத்தை வெட்டி அதை ஒழுங்காக கட் பண்ணி, இந்த காலத்தில் மிஷினில் கட் பண்ணாலும் பக்காவாக இருக்குது. அது அவ்வளோ பெரிய இது, அதுவும் தண்ணியில் மிதக்கணும். தண்ணி மாத்திரம் இல்லை, புயல காற்றுல நிற்கணும், கவுரக்கூடாது. அதுக்கு ஒரு டெக்னாலஜி இருக்குது. இந்த காலத்தில் வந்து டெக்னாலஜி இங்கே தான் வேட்டு இருக்கணும், இங்கே தான் கரெக்டாக இருக்கணும், அதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருந்தால் தான் என்ன ஆகும், அது நிற்கும். இல்லைன்னா ஆகும், இல்லைன்னா கவுந்துரும். முதலாவது பிரச்சனை. அதோட பெரிய பிரச்சனை என்னன்னு சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு கேளுங்க, சகல விதமான காட்டு மிருகம், அடுத்தது நாட்டு மிருகங்களும் ஊரும் பிராணிகளும் பறவைகளும் பட்சிகளும். இது பார்த்தீங்களா, எலியிலேருந்து பல்லியிலேருந்து எல்லாம் போயிட்டு உள்ள, கரெக்டாக இல்லையா? கற்பாம்பூச்சியெல்லாம் போயிருக்குது. அதானே பைபிளில் போட்டிருக்கு. நீங்கள் மேலே எது நீங்கள் யோசித்தாலும் அது டபுள் டபுளாக போயிட்டு இருக்குது உள்ள. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், அதான் பெரிய ஆச்சரியம். நோவா அவருக்கு அதை தேடின்னு போனாரா இல்லையா? நோவா ஒன்று நம்ம பிடிச்சின்னு வந்தாரா? முடிகிற காரியமா? நீங்களே சொல்லுங்கள். உள்ளுக்குள்ளே ஏதாவது ஒன்று இருக்குன்னா அதை நோண்டி கிண்டி தேண்டி கண்டுபிடிச்சாரா? நான் என்ன சொல்கிறேன் பாருங்கள், இப்போ வந்து தேவனுடைய திட்டத்தின்படி நம்ம தேவனுடைய மகன்களாக செயல்பட்டால் நம்மளுக்காக யார் காத்துன்னு இருக்குதான்? சிருஷ்டிப்பு காத்துட்டு இருக்குது. புரியுதா? நான் அதை தேடி போக தேவையில்லை, அது என்ன தேடி வரும். சரி, 15ஆம் வசனம் படிக்கும். இந்த சிருஷ்டிப்பு, இந்த மிருகங்கள் எல்லாம் வந்து எங்கே போச்சான்? யாரை தேடி போச்சான்? இப்போ நோவா வந்து எங்கே இருந்தார்? பேழைக்குள்ளே இருந்தாலும் என்னாச்சு? அவரை தேடினாச்சு, பேழைக்குள்ளே போச்சு. அவர் வந்து ரோட்டில் இருந்தாருன்னா ரோட்டு போயிருக்கோம். கரெக்டா? யார் அந்த மேக்னெட்டு காந்தம் யார்? நோவா. இப்போ வந்து நோவா வந்து பேழை மேலே இருந்தாலும் அவரை தேடி வந்துடுச்சு. அவர் ரோட்டில் இருந்தாலும் ரோட்டில் அவரை தேடி வந்திருக்கும். எதுக்கு அந்த மாதிரி வருது? கிரியேஷன், சிருஷ்டிப்பு என்ன பண்ணுதான்? அவரை தேடி வருதான். ஏன்? அது வந்து இவருக்காக வெயிட் பண்ணுது. நீ தான் நம்மளோட காப்பாற்றுற ஆளு அப்படின்னு சொல்லிட்டு அவரு நோவா பார்த்து வெயிட் பண்ணிட்டுக்குது. அதே போல் உங்கள் வாழ்க்கையில் எத்தனை பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு தெரில. அதை கோட்டை விட்டுறாதீங்க.
அவ்வளோதான். சந்தர்ப்பங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கு. நம்ம தேவைகளை சந்திக்கிறார். எதுக்கு சந்திக்கிறாரு? நான் வந்து தேவனுடைய திட்டத்தின்படி செய்வதனால என்ன கிரியேஷன், சிருஷ்டிப்பு எனக்காக காத்துட்டு இருக்குது. யாராவது ஒருத்தர் கரெக்டாக ஹெல்ப் பண்ணுறதுக்கு வெயிட் பண்ணுவான். ஏதாவது வெளியூருக்கு போகிறேன்னு வச்சுக்கோங்களேன், அவன் என்னை கனெக்ட் பண்ணுவான். அன்றைக்கி எவனை ஒருத்தர் கூப்பிடுவான். நான் போன வாரம்லாம் சிங்கப்பூரில் மலேசியாவில் இருந்தேன். அங்கே போயிட்டு அவங்க என்ன, நானாக போய் கூப்பிடல, அவனாக கூப்பிட்டான். வாங்க சார் பிரதர், எங்கள் சர்ச் கேம்புக்கு நீங்கள் தான் ஸ்பீக்கர்னு சொல்லி சிங்கப்பூர் போய் மலேசியா போயிட்டு வந்துட்டேன். என் பேர் அவன் மனசில் போட்டது யார்? நானாக கூப்பிட்டு தயவு செஞ்சு கூப்பிடுங்கன்னு சொல்லவே இல்லை. நான் ஜென்ரல் போய் கேட்கறது கிடையாது. கர்த்தர் ஓப்பன் பண்ணால் போகலாம். ஆனால் ரவி எனக்கு சொன்னேன், ரொம்ப என்ன ரொம்ப நாளாச்சு வந்து நான் வரேன்னு சொன்னது உண்மைதான். ஆனால் ஜென்ரலாக கேட்கறது இல்லை. அந்த அவர் மனசில் என் பேர் போட்டது யார்? கர்த்தர் தான் போடுவார். ஸோ உங்களை ஆசீர்வதற்காக உங்களுடைய பேரை தேவன் அவங்க மனசில் போட்டிருக்காரு. ஆனால் நீங்கள் கரெக்டாக இருக்கணுமே. இந்த இடத்துல தப்பான வேலை பண்ணிவிட்டு இதை கோட்டை விட்டுறாதீங்க. தேவன் வந்து எல்லாத்தையும் நம்ம வாழ்க்கையில் ரெடியாக வச்சுருக்கிறாரு. சரியா? நம்ம அழுவ தேவையில்லை. ஐயோ தேவனே அழுவுறதுக்கு இடமே கிடையாதுங்க. ஏன் அழுவணும்? கரெக்டாக தேவ புத்திரர்கள்னு போட்டிருக்காரு, தேவ பிச்சைக்காரங்கன்னு போடல. புத்திரர்கள் என்னது? தைரியமாக சுதந்திரத்தை எடுத்துக்கலாம்.